ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 47வது குறிப்பாக லங்கா தகனம். சீதாதேவியிடம் சூடாமணியை பெற்றுக்கொண்டாயிற்று. இப்போது ராவணனை சந்திக்க வேண்டும், ராவணனின் பலத்தை அறிய வேண்டும் என்பதற்காக இலங்கையை அழிக்க தீர்மானிக்கிறான் ஹனுமன். ராவணனுக்கு கோபத்தை உண்டாக்க இந்த அழகான அசோகவனத்தை அழிக்க வேண்டும் என்று தீர்மானித்து சீதை இருக்கும் இடத்தை மட்டும் விட்டுவிட்டு அழகான அசோகவனத்தை முழுவதுமாக அழிக்கிறார். அசோகவனத்தின் அழகான மலர் செடிகளும் மரங்களும் மண்டபங்களும் அடித்து நொறுக்கப்பட்டதை பார்த்து அங்கிருந்த அரக்கிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சீதாதேவியிடத்தில் வந்து உன்னிடம் வந்து பேசியது யார் என்று கேட்க, சீதாதேவியோ நினைத்த நேரத்தில் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் யாரோ வந்து என்னிடம் பேசினார்கள், யார் என்று எனக்கு தெரியாது என்று சொல்கிறாள். அரக்கிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ராவணனிடத்துல போய் சீதை இருக்கும் இடத்தை தவிர எல்லா இடங்களும் அசோகவனத்தில் அழிக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்ன உடனே ராவணன் கோபமடைந்து கிங்கரர்களை அங்கு அனுப்பி வைக்கிறான். கிங்கரர்கள் ஹனுமனை தாக்க முற்பட ஹனுமனோ ராமநாமத்தை ஜெபித்து கொண்டே அவர்களை துவம்சம் செய்கிறார். ஒரு வானரம் அனைவரையும் அடித்து துவம்சம் செய்வதை அறிந்த ராவணன் தன் மகனான அக்ஷகுமாரனை அனுப்ப அவனையும் ஹனுமன் கொன்று விடுகிறார். அக்ஷகுமாரன் இறந்த வருத்தத்தை தாங்க முடியாத ராவணன் தன்னுடைய மற்றொரு குமாரனான மூன்று உலகங்களாலும் வெல்ல முடியாதவனான இந்திரஜித்தை ஹனுமனோடு மோத அனுப்பி வைக்கிறார். ஹனுமனுக்கும் இந்திரஜித்துக்கும் நடுவுல பலத்த மோதல் நடக்கிறது. ஹனுமனுக்கு எப்படி இந்திரஜித்தை வீழ்த்துறதுன்னு தெரியல, இந்திரஜித்துக்கும் ஹனுமனை எப்படி கட்டுப்படுத்துவதுன்னு தெரியல. கடைசியா இந்திரஜித் ஹனுமனுக்கு பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கிறான். ஹனுமனுக்கும் தான் பிரம்மாஸ்திரத்தால கட்டுப்பட்டு விட்டோன்னு புரிஞ்சிடுறது. ஆனால் இந்த அஸ்திரத்திலிருந்து விரைவிலேயே விடுபட முடியும் என்பதும் ஹனுமனுக்கு நினைவுக்கு வர்றது. ஹனுமன் கட்டுப்பட்டு விட்டான் என்பதால அரக்கிகள் எல்லாம் சேர்ந்து அங்கிருந்த செடி கொடிகளை எல்லாம் ஹனுமன் மேல கட்டுறாங்க. வேறு ஒன்றினால் கட்டப்பட்டு விட்டால் பிரம்மாஸ்திரம் கட்டாது என்பது பிரம்மாஸ்திரத்தோட விதி. அதனால ஹனுமன் அந்த கட்டிலிருந்து விடுபடுறான். அரக்கர்களோட இந்த மூடத்தனமான செயல்களை கண்டு இந்திரஜித் மிகுந்த வருத்தம் அடைகிறான். இந்திரஜித் ஹனுமனை கொண்டு போய் ராவணனிடத்துல சேர்க்க, ராவணனின் முதன்மை அமைச்சரான பிரகஸ்தன் ஹனுமனை நோக்கி எதற்காக ஹனுமன் இப்படி செய்தான் என்று கேட்க, ஹனுமனோ தான் ராமனின் தூதனாக இங்கு வந்திருப்பதாகவும் ராவணனை சந்தித்து ராமனின் பராக்கிரமங்களை எல்லாம் அவனிடத்துல எடுத்து சொல்லி சீதையை விடுவிக்குமாறும், அப்படி விடுவிக்கவில்லை என்றால் அதுவே இலங்கைக்கும் அரக்கர் குலத்திற்கும் பெரும் அழிவாக இருக்கும் என்று எச்சரித்து போகவே வந்திருப்பதாக சொல்றான். இதை கேட்டு கடும் கோபமடைந்த ராவணனோ இந்த வானரத்தின் வாலுக்கு தீ வைக்குமாறு கட்டளையிடுறான். வாலில் தீ வைக்கப்பட்ட ஹனுமான் ஊர் முழுவதும் ஊர்வலமாக இழுத்துச் செல்ல இந்த செய்தியை அரக்கிகள் சீதாதேவிக்கு தெரிவிக்க, சீதாதேவியோ அக்னி பகவானிடத்துல அந்த தீ ஹனுமனை எதுவும் செய்யக்கூடாது என்று வேண்டிக் கொள்றான். கொழுந்து விட்டு எரியும் தீயானது திடீரென்று உஷ்ணம் குறைய ஆரம்பிப்பதை எண்ணி ஹனுமன், ஒருவேளை சீதையின் கற்பின் மேன்மையால் தான் இந்த தீ நம்மை சுடாமல் இருக்கிறது என்று நினைத்து சீதையை வணங்குகிறார். நகர எல்லைக்கு வந்த ஹனுமன் தன்னுடைய கட்டுகளை எல்லாம் விடுவித்து கொண்டு கட்டடங்களின் மீதும் மாட மாளிகையின் மீதும் கோபுரங்களின் மீதும் ஏறி தன் வாளில் இருந்த தீயால் அனைத்தையுமே நாசமாக்குறார். ஊரே எரிந்து நாசமான போதும் சீதாதேவி இருக்கும் அசோகவனத்தின் ஒரு பகுதி மட்டும் அப்படியே இருப்பதை நினைத்து எல்லோருமே ஆச்சரியமடைகிறார். அனுமனும் மறுபடி சீதாதேவியை சந்தித்து அவரிடத்துல ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு இலங்கையிலிருந்து புறப்பட்டு கிஷ்கிந்தையை அடைந்து ராமனிடத்துல நடந்ததையெல்லாம் சொல்வதற்காக பயணப்படுறார். ராவணனின் சகோதரனான விபீஷணன் சீதையை கவர்ந்து வருவது அரக்கர் குலத்தையே அழிக்கும் என்று எத்தனை முறை எடுத்து சொல்லியும் கேட்காததால ராவணனிடத்திலிருந்து ஒதுங்கி ராமனை சரணடைகிறான். அங்கு ராமனால விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்படுறது. விபீஷண பட்டாபிஷேகம் பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.